அனைவருக்கும் வணக்கம். ஐயா சாரங்கபாணி படையாச்சி அவர்களை போலீஸ் வந்து இப்போ கைது பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்திங்க. அவர் வந்து மதிவதனி அப்படிங்கிற காந்தலட்சுமி அப்படிங்கிற மேக்னெட் லட்சுமியை வந்து ஆபாசம் பேசிட்டாரு, ஒருமையில பேசிட்டாரு. அவர் வந்து இந்த மாதிரிலாம் பேசியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி திராவிட கழகத்தினர் வந்து கோயம்புத்தூரில் பந்தயசாலை அப்படிங்கிற காவல் நிலையத்தில் புகார் வந்து கொடுத்தாங்களாமா. அதனால ஐயா வந்து ஒசூரில் இருக்கார் இல்லையா, அவரை போய் இப்போ பந்தயசாலையிலேருந்து காவல்துறை வந்து தனிப்படை அமைச்சு ஏதோ தனிப்படை அமைச்சு போய் ஐயா வந்து கைது பண்ணிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்திங்க. அப்படி என்னடா ஆபாசம் பேசினார் அப்படின்னா, ஆபாசமாலாம் ஒன்றும் பேசலை, ஈவேரா சொன்ன விஷயத்த மேற்கோள் காட்டி வந்து பேசிட்டாரு. இப்போ இந்த லூலு குரூப் வச்சுட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, திருமணம் கடந்த உறவுங்கிறாங்க. இந்த சுபி என்ன சொல்கிறாருன்னா, திருமணம் கடந்த உறவு, கள்ளக்காதல் வந்து வச்சுக்கணும், அதை தான் ஈவேரா சொன்னார் அப்படின்னு தான் இந்த லூலு குரூப்பை வந்து ஆரம்பித்து பல பெண்களோட வாழ்க்கையை வந்து சீரழித்து அங்கே தான் பிரான்ஸ் தமிழிச்சு டெய்லி டெய்லி வந்து ஆதாரத்தை வெளியிட்டுக்கிட்டே இருக்காங்க. எவன் எவன் வந்து என்னென்ன பண்ணா அப்படிங்கிறத இதுவங்க எல்லாம் பண்ணுறாங்க. திருமணம் கடந்த உறவு ஈவேரா வந்து சொல்லியிருக்கதா சுபவியே சொல்லியிருக்காரு. அந்த வீடியோ
ஆண் ஒரு ஆசை நாயியை வைத்துக் கொண்டால் மனைவி 3 ஆசை நாயன்களை வைத்துக் கொள்ளலாம்.
பாருங்களேன். அதாவது ஒன்றுக்கும் மேற்பட்ட ஆசை நாயர்களை இந்த பெண்கள் வந்து வச்சுக்கணும், எப்படி வந்து ஆண்கள் நாயை வச்சுக்காங்களோ நாயர்களை வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பேசினார் இந்த ஈவேரா. அந்த கருத்தை தான் மேற்கோள் காட்டி பேசுகிறாரு. இந்த காந்தலட்சுமி அப்படிங்கிறவங்க இயற்பெயர் வந்து காந்தலட்சுமி, மதிவதனி கிடையாது, இவங்க வந்து பேரை மாற்றி வச்சுட்டு திரியிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. தெலுங்கருடைய ஆதிக்கத்துக்கு எதிராக பேசுகிறாரு. தெலுங்கர்கள் அப்படிங்கிறவங்க தமிழரை வந்து ஏமாற்றிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு பச்சை தமிழனா ஒரு படையாச்சியாக அவர் வரலாற்று ஆசிரியர். வரலாற்றில் ஈவேரா இந்தந்த மாதிரி தவறு வந்து பண்ணார், தமிழுக்கு எதிராக எப்படி பேசுகிறார், தமிழருக்கு எதிராக எப்படி பேசுகிறாரு, தமிழ் மொழிக்கு எதிராக எப்படி பேசினார், அவருடைய பேச்சு சிந்தனை எல்லாமே தமிழருக்கு வந்து எதிராக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதில் அவர் வந்து கர்ப்பப்பையை வந்து அறுத்தெறிய சொன்னார் இல்லை, அதை நீ அறுத்தெறிஞ்சியா அப்படின்னு சொல்லி மதிவதனியை வந்து கேட்குறாரு. நீ அறுத்தெரியல, படிக்க சொன்னார் படிச்சுட்ட, அப்போ கர்ப்பப்பையை அறுத்தெறிய சொன்னார், நீ ஏன் அறுத்தெரியலை? இது கரெக்டான கேள்விதாங்க. அவர் தானே அறுத்தெறிய சொன்னார், நீங்கள் ஏன் வந்து அறுத்தெறிய மாட்டீங்க மதிவதனி அப்படின்னு சொல்லி காந்தலட்சுமி அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுக்கப்புறம் அவர் தானே வந்து ஒரு கணவனோட இருக்கக்கூடாது, கள்ளக்காதல் இருந்தால் கூட திருமணம் கடந்த உறவுன்னு அதை மாற்றிக்கணும், சுபையை சொன்ன மாதிரி அதை வந்து மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லி அதான் கேட்டார். நீ இதுவரை எத்தனை பேர்த்தோட வந்து இருந்திருக்கிற, ஆதாரத்தை வெளியிடு, அப்போ தான் நீ வந்து பெரியாரிஸ்ட்டு நான் வந்து ஒத்துக்குவேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இது என்னடா ஒரு நாலு நிமிஷம் பேசியிருப்பார். ஒரு ரெண்டு கருத்தை வந்து ஈவேரா சொன்ன கருத்தை தான் பேசியிருக்காரு. அதுக்கு வந்து உடனே கைது. இதை விட கொடூரமாக ஒரு ஆள் பேசியிருக்காரு. அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பொன்முடி சைவ மதம் குறித்து ஆபாசோட உச்சம், நின்னா படுத்து பத்தா படுத்தா அஞ்சு அப்படின்னு ஆபாசமாக பேசினார். அவரை கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஆனந்த் வெங்கடேசன் அப்படிங்கிற நீதியரசர் சொன்னதை கேளுங்களேன். அதாவது இதே பேச்சை வேற எவரேனும் பேசியிருந்தால் இதற்குள் 50 வழக்குகளாவது பதிவு செய்யப்பட்டிருக்கும் என கூறினார். ஊழலை எப்படி சகித்து கொள்ள முடியாதோ அதே போல வெறுப்பு பேச்சையும் சகித்து கொள்ள முடியாது என்று திட்டவட்டமாக நீதியரசர் ஆனந்த் வெங்கடேசன் வந்து சொன்னார். இதே மாதிரி நடிகை கஸ்தூரி, எச் ராஜா, அண்ணாமலை போன்றவருக்கு எதிராக நீங்கள் வந்து எவ்வளோ தூரம் நடவடிக்கை எடுக்கிறீங்க, துரிதமாக நடவடிக்கை எடுக்கிறீங்க, Saattai துரைமுருகனுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறீங்க, Seeman உக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறீங்க, ஏன் வந்து இந்த பொன்முடிக்கு நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நீதியரசரே வந்து காரி துப்புறாரு. அவ்வளோ தூரம் கொச்சையாக பேசினார் இந்த பொன்முடி. ஆனால் பொன்முடியை வந்து கைது பண்ணல. இவர் ஐயா நம்ம சக்கரபாணி படையாச்சி வந்து ஈவேராவுடைய முகத்திலே கிழிக்கிறாரு. ஈவேரா வந்து எந்த அளவுக்கு ஒரு ஆபாசவாதி, அந்த ஆள் மாதிரி ஆபாசமே பேச முடியாதாங்க. இப்போது அவங்கள இருக்க ஒரு ஆளே வந்து சைதை சாதிக்க அப்படிங்கிற நபரே சொல்கிறாரு. 90 சில்லற வயசாகி போச்சாமா, அப்படியே வந்து மேடையில் ஏறி சொல்கிறாராம் தே மக்களே அப்படிங்கிறாராம், கூடி இருக்கிற தே மக்களே அப்படின்னு. அப்போ என்னென்னா அவருடைய பேச்சு இருக்கு இல்லையா, அவருடைய அந்த இது இருக்கு இல்லையா, தமிழை காட்டு முன்னாடி மொழி சொன்னதுலேருந்து ஆரம்பித்து முட்டாள் பசங்க பாச எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொச்ச கொச்சையா கொச்ச கொச்சையா என்னடா இருக்கும் தமிழில், செந்தமிழ் நாடென்னும் போதுன்னு வெங்காயம் வந்து பாயுது காதுநிலை அப்படின்னு சொல்லி பாரதியார் உயர்வாக பாடின பாட்டை எடுத்து வச்சுக்கிட்டு அதை வந்து இழிவுபடுத்தி பேசுகிற. அப்போ இதெல்லாம் வந்து சுட்டி காட்டி ஈவராவுடைய மோத்திரை கிழிச்சு இந்த திராவிடர் அப்படிங்கிற போர்வையில் வந்து பிறமொழியாளர் இருக்காங்க, தெலுங்கர், கன்னடர், மலையாளி இருக்கிறாங்க, தமிழரோட உரிமை வந்து பாதிக்கப்படுது, அதில் இவங்க பேரை மாற்றி வச்சுக்கிறாங்க, காந்தலட்சுமி தான் இயற்பேர் அப்படிங்கிறாரு. அதை இவர் மட்டும் சொல்ல, நான் அன்னை போன வீடியோவில் சொன்னேன் பார்த்தீங்களா, நெட்டில் வந்து எல்லாருமே போட்டிருக்காங்க. அப்படி கைது பண்ணால் எல்லாத்தையும் கைது பண்ணும். பாஜகக்காரன் போட்டிருக்கான், அதே மாதிரி அதிமுககாரன் போட்டிருக்கான், நாம் தமிழ் எல்லாரும் போட்டிருக்காங்க. அப்போ என்னென்னா இவர் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்டு ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா தீர்க்கமாக வந்து பேசக்கூடியவர், இந்த ஈவேராவுடைய மோத்திரையை வந்து கிழிக்கக்கூடியவர். அதனால இவரை வந்து கைது பண்ணுறது. இவரை வந்து இந்த ஒரு வாரமாகவே 4 நாள் ஆச்சா, 4 நாளாகவே வந்து இந்த இசானா அப்படிங்கிற ஒரு பெண்ணு, அப்புறம் இந்த லவுடு ஸ்பீக்கரு, இந்த கருஞ்சட்டை படை, இந்த யூடியூப் போட்டர்ஸு, இவனுங்கெல்லாம் என்னென்னா இவர் வந்து இப்படி பேசிட்டாரே, இவர் வந்து உண்மையை போட்டு உடச்சிட்டாரே, ஈவேரா பின்பத்தை ஆல்ரெடி Seeman அவர்கள் போட்டு வந்து பொல பொல பொலன்னு பொழந்தார். ஈவேரா அப்படிங்கிற ஒருத்தர் வந்து எந்த அளவுக்கு தமிழருக்கு எதிராக இருக்காருன்னு இப்போ அதை தொடர்ந்து இவரெல்லாம் பேச ஆரம்பிச்சார் அப்படின்னா தமிழ் மக்கள் மத்தியில் ஈவேரா அப்படிங்கிற ஒரு குறித்து வந்து உண்மை முகம் போய் சேர்ந்துரும். அப்போது நம்ம வந்து இவரை கைது பண்ணோம் அப்படின்னு சொல்லி அழு அழுன்னு அழுதானுங்க. அழுதனால தான் கைது பண்ணியிருக்காங்க. எப்படி பார்த்தா கூட ஐயா பேசியதை வந்து பார்த்தீங்கன்னா ஈவேரா அவர் சொன்னால் தான் மேற்கோள் காட்டி பேசுகிறாரு. அவர் வந்து புத்தையே வச்சுருக்கார். தமிழர் தலைவர் அப்படிங்கிற புத்தகத்தில் தான் இந்த விஷயங்கள் எல்லாமே இருக்குது. சாமி சிதம்பரனார் அப்படிங்கிறவர் தான் இந்த புத்தகத்தை எழுதியிருக்காரு. பெரியாருடைய மேற்பார்வையில், ஈவேராவோட மேற்பார்வையில் தான் இந்த புத்தகம் வந்து எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு இந்த அவர் வந்து இது எல்லாமே சொல்கிறாரு. நம்மளும் வந்து அதெல்லாம் கேட்டோம். அப்போது அவர் வந்து என்ன தப்பாக கேட்டார்? ஒன்றுமே தப்பாக கேட்கல. அதில் ஒரு சில வார்த்தையில் வந்து 10 பேர் கூட படுத்தியா, நீ 50 பேர் வந்து இது பண்ணாதான் நான் உன்னை பெரியார் எடுத்துக்குவேன். ஏன்னா அந்த லூலு கும்பல் இருக்குல்ல, லூலு கும்பல் அப்படியே சொல்கிறாருல, பெரியாருடைய கொள்கையே திருமணம் கடந்த உறவுன்னு சுபி சொல்கிறார்ல. அப்போ சுபியை ஃபஸ்ட்டு கைது பண்ணோம். ஏன்னா தமிழர்களில் வந்து கள்ளக்காதல் அப்படிங்கிறது ஒரு தவறான விஷயமா இருக்குது. அப்போ அதை கொண்டு வந்து திருமணம் கடந்த உறவு, அது என்னடா காதல்னா நல்ல காதல், கள்ளக்காதல், திருமணம் கடந்த உறவுன்னு பெரியாரே சொன்னாருன்னு அந்த லவுட் ஸ்பீக்கர் சொல்லுது. அது எந்த இடத்துல ஆதாரத்தை வச்சுருக்குன்னு சொல்லி தரல. அப்போது இவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தமிழருக்கு எதிராக செயல்படுறாங்க. அப்போது இந்த வன்னியராக இருக்கார் இவர், சாரங்கபாணி யார்? இவர் ஒரு வன்னியர். அது மட்டும் இல்லாமல் தமிழர்களுடைய வீழ்ச்சிக்கு காரணமாக இருக்கிறது யாருங்கிறத இவர் வந்து சொல்கிறாரு. அப்படிங்கிறனால இவரை வந்து கைது பண்ணிடலாம். இதே மாதிரி தான் வந்து சீதை மைந்தன் ஐயா வந்து பல உண்மைகளை வந்து உடைச்சார். ஈவேரா எப்படிப்பட்ட நபர், அவர் வந்து சிறு வயசில் எப்படியெல்லாம் இருந்தார், அவருடைய பழக்க வழக்கங்கள்லாம் எப்படி இருந்துச்சு, அவர் வந்து மைனராலாக இருந்திருக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து வெளிப்படுத்தி சொன்ன உடனே அவரையும் வந்து கைது பண்ணாங்க. கைது பண்ணி 3 மாதம் சிறையில் வச்சாங்க. ஆனால் இந்த கைதை வந்து நம்ம வன்மையாக கண்டிக்கிறோம். ஐயா பேசுனதில் எதுவுமே தப்பாக இருக்கா அப்படின்னு தெரியல. அந்த ஒரு சில வார்த்தைகள் வேணால் தப்பாக இருக்குது அப்படின்னா, அப்போ அண்ணன் Seeman அவர்களை நீங்கள் என்னென்ன பேசுகிறீங்க, செருப்பால் அடிப்பேன், Seeman அவர்களை வந்து மனைவி குறித்தெல்லாம் ஆபாசம் பேசுகிறது, இந்த முத்தார் அப்படிங்கிற மானங்கட்டை வந்து அவன் மேலே எத்தனை புகார் கொடுத்தா நடவடிக்கை இருக்கிறது இல்லை. சீமான மனைவியை வந்து தெலுங்கர் அப்படிங்கிறது, சீமானை வந்து மலையாளிங்கிறது. இப்போது காந்தலட்சுமியை வந்து மலையாளின்னு சொல்கிறான், அவங்க கொந்தளிக்கிறாங்க. சீமான சைமன்னு சொல்கிறீங்களே, சீமானை வந்து மலையாளிங்கிற உங்கள்கிட்ட என்ன ஆதாரம் இருக்குது? என்ன ஒன்றுமே இல்லை. அண்ணன் Seeman அவர்களை இழிவுபடுத்துறது, மனைவி இழிவுபடுத்துறது, அம்மாவை கூட வந்து சில பேர் என்ன பண்ணுறாங்க, சீமானுடைய அம்மா என்ன தப்பு பண்ணாங்க, அவங்க அரசியலுக்கு ஒன்றும் இல்லை, அவங்கள கொச்சையாக பேசுகிறது. அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சி பெண்களை வந்து அண்ணனோட இணைச்சி இணைச்சி பேசுகிறது, இந்த மாதிரிலாம் ஆபாசமாக இருக்கக்கூடிய அந்த கும்பல், பொன்முடியை வந்து கைது பண்ணாமல் இருக்கக்கூடிய அந்த கும்பல், இவர் வந்து பேசிட்டார் அப்படின்னோன்னா, இந்த மதிவதனியை வந்து பேசிட்டார் அப்படின்னா, மதிவதனி வாயை திறந்தாலே பொய், பிராடு, பித்தலாட்டம் தான், ஒரு எந்த உண்மையும் இருக்காது. ஏதோ புரட்சி பெண்ணுங்கிறாங்களே, என்ன அப்படி சொல்லுச்சு? தமிழ்நாட்டில் மதுக்கடை வந்து 4000 சில்லறை இருக்குது, அதாவது நூலகம் 4000 சில்லறை இருங்க, ஆனால் மதுக்கடை 500 இருக்குது அப்படின்னு பொய்யா பேசிட்டு தெரியறது. பெரியார் வந்து இப்போ பிரிட்டிஷ்காரன் காலம் வந்து நக்கனார், ஏன்னா வந்து ஷூ போட்டிருப்பானா. அப்போது இந்த மாதிரியெல்லாம் பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு மதிவதனி அப்படிங்கிற இந்த காந்தலட்சுமி, ஏன் நான் திருப்பி திருப்பி காந்தலட்சுமி காந்தலட்சுமி அப்படிங்கிறேன்னா, காந்தலட்சுமின்னு சொல்லி நான் சொல்லலை, ஊரில் இருக்க எல்லாருமே சொல்கிறானுங்க, ட்விட்டரில் இருக்க எல்லாருமே போட்டிருக்கானுங்க. அப்போ காந்தலட்சுமி காந்தலட்சுமி தானே சொல்லுவாங்க. சரி, அவங்க அப்பா யார் அப்படிங்கிறத வெளியிடட்டும். எப்படி வந்து லவுட் ஸ்பீக்கர் வந்து சாதியை வெளியிட்டுச்சு பாருங்கள், நான் வந்து தேவர் தான், அது மாதிரி வெளியிடட்டும். அப்போ தமிழர்களை ஏமாற்றுவீங்க, ஆனால் சீமான மலையாளிம்பீங்க, நாம் தமிழர் கட்சியில் இருக்க 9 பேர் தேவரும்பீங்க, தமிழராக குறிப்பிட்டு குறிப்பிட்டு இவனெல்லாம் தேவர் தேவர் அப்படின்னு சொல்லியெல்லாம் எழுதுவார் உங்களுடைய அமைச்சர். அப்போ நீங்கள் யாருங்கிறத நாங்கள் வெளியே சொல்லக்கூடாதா? என்னடா அது கொடுமை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இவரோட கைதை வந்து நம்ம வன்மையாக வந்து கண்டிக்கிறோம். கோர்ட்டில் வந்து நம்ம இதுக்கு உண்டான நீதியை வந்து நம்ம நாம் தமிழர் கட்சி இவருக்கு ஐயாவுக்கு வந்து நிற்கணும். நம்மெல்லாம் பேசுவோம், பேசி இதை பேசு பொருளாக்கி ஐயா மேலே எந்த தவறும் கிடையாது, அவர் ஈவேரா சொன்ன விஷயத்தை தான் மேற்கோள் காட்டி பேசுகிறாரே ஒழிஞ்சு அவரே சொந்தமாக யோசித்து சிந்திச்சு இந்த லூலு குரூப்பில் மாதிரி வந்து ஒரு குரூப் ஆரம்பித்து பிரான்ஸ் தமிழ்ச்சி சொல்கிறாங்க பாருங்கள், பல பெண்களை வந்து, அதாவது ஒரே ஒரு விஜய் பழனிசாமி அப்படிங்கிற ஒரு பெண்ணு அந்த அதெல்லாம் அவங்க சொல்கிறாங்க பாருங்கள். அப்போ இதெல்லாம் ஆதாரத்தோடு தான் பேசுகிறாரு. அவர் ஆதாரமே வச்சுருக்காரு, இந்த மாதிரி புக்கு இருக்குது பாருங்கள், தமிழர் தலைவர் புக்கில் இந்த மாதிரி போட்டிருக்குன்னு. அப்போ அவரை கைது பண்ணுறதுக்கு வந்து நம்ம எதிராக வந்து குரல் கொடுக்கணும். அவரை கைது பண்ணுறதை வன்மையாக வந்து கண்டிக்கிறோம். அவரை வந்து விடுதலை பண்ணணும். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.